தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 42வது சங்கீதம் வசனம் 2. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி. புதிய கிருபை, புதிய தயவு, புதிய இரக்கம், ஆண்டவரே புதிய ஆசீர்வாதத்தோடு கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறபடினால் நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே இன்றைக்கு நாங்கள் தேவனை தேடுகிறதுல எங்க ஆத்துமா வாஞ்சையோடு இருக்கட்டும் ஆண்டவரே. தேவ சந்நிதியில நாங்கள் எப்போது வந்து ஜெபிப்பேன் என்கிற ஒரு வாஞ்சையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாங்க. உங்க சத்தத்தை கேட்கிற வாஞ்சையை தாங்க. உங்களோடு கூட பேசுகிற விருப்பத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஒருவேளை ஆண்டவரே அப்பா எங்க ஆத்துமா தாகம் இல்லாமல் நிர்விசாரமாய் சோர்வோடு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே அஜாக்கிரதையா இருக்குமானால் கர்த்தர் இந்த நாள்ல அவைகள் எல்லாம் நீக்கி ஆண்டவரே, ஆண்டவரே மானானது நீரோட வாஞ்சித்து தேடுறதுக்கு எவ்வளவு வாஞ்ச ஆண்டவரே ஆவலோடு ஓடுமோ அதே போல நாங்க தேவ சமூகத்தை நோக்கி ஓடி வருகிற கிருபையை கர்த்தர் தாங்க. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் தாங்க. அதிக நேரம் ஜெபிக்கட்டும், அதிக நேரம் நாங்கள் வேதத்தை வாசிக்கட்டும், அதிக நேரம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கட்டும், நாங்கள் அதிக நேரம் கர்த்தரோடு கூட பேசட்டும் ஆண்டவரே. அப்போது எங்கள் ஆத்துமா வாழ்கிறது போல ஆண்டவரே நாங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்போம் ஆண்டவரே. அப்படியான கிருபையை கர்த்தர் இந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளையிடுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.